முன்னாடி சொன்ன மாதிரியே தான் மேம், போட் நெக் ஃபஸ்ட்டு வரைஞ்சாதான் அதில் வந்து நம்ம ஹெவி பிரைடலாக அதை கன்வெர்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுக்கு நான் போட் நெக் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் போட் நெக் மெஷர்மெண்ட் எடுத்தாலும் இப்படி தான், அதை ஹெவி பிரைடலுக்கு மாற்றினாலும் இப்படி தான். அதுக்கு எப்பவும் போல் நான் ஆம்கோல், என்னோடய மொத்த பஸ்ட் ரவுண்ட், கீழே வந்து ஹைட்டு, டாட், இது எல்லாமே நான் வரைஞ்சி வச்சுருக்கேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் போட் நெக் தான் வரைய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கழுத்தோட உயரம் எடுப்போம்ல, இங்கே இருக்கிறது வந்து ஷோல்டர், இந்த கழுத்தோட உயரம் வந்து குறைஞ்சது 2.5, 3, 3.5. என்னென்ன அளவு மேம்? 2.5, கண்டிப்பாக 2.5 இன்ச்சஸ், இல்லாட்டி 3 இன்ச்சஸ், இல்லாட்டி 3.5 இன்ச்சஸ். இதில் ஏதாவது ஒரு அளவு தான் கண்டிப்பாக எடுக்கணும். நீங்கள் அது எவ்வளோ எக்ஸல் சைஸாக இருந்தாலும் என்ன சைஸாக இருந்தாலும் இந்த டெப்த்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த டெப்த்து இந்த 3 இதுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி போட் நெக்கு கூட இறக்கம் தான் நமக்கு முக்கியம். இறக்கம் வந்து 2.5, 3, 3.5 இதில் தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் 3, 3.5 வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ஆரி ஒர்க் போடுறதுக்கு கச்சுன்னு உட்காருங்க. ஸோ நான் எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படின்னா 3 வச்சுருக்கேன். எப்பவும் போல் என்னோட நெக்கோட அகலம் வந்து 2.5 இன்ச்சஸ் இருக்கலாம். ஸோ அந்த 2.5 இன்ச்சஸை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அது நார்மல் காமனாக அந்த 2.5 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அந்த 3ல் அந்த 2.5 கனெக்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு பண்ணுவோம்ல மேம், அது வந்து நான் போட் நெக்னால அதை கொஞ்சம் சின்னதாகவே பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், பெரிய விஷயம் இல்லை. ஸோ இதை வந்து இங்கே கனெக்ட் பண்ணிடுறேன், திரும்ப அதை வந்து இதை கனெக்ட் பண்ணிடுறேன். இது எல்லாமே நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ ஃபுல் ப்ளவுஸ் மார்க்கிங்கை பார்த்தா தான் புரியும். இதை வந்து நல்லா பெருசாக பாக்ஸாக போட்டுருப்போம் மேம். இங்கே வந்து டெப்த்து 3 இன்ச்சு, இங்கே வந்து 2.5 இன்ச் அகலத்து வச்சுருக்கேன். எப்பவும் போல் சைடில் 1 இன்ச் வச்சுட்டு எப்போவுமே ஆம்கோலுக்கு வளைச்சி விடுவோம், அதே மாதிரி டிட்டோ சேம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 இன்ச் வச்சு எனக்குள்ள ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். மார்க்கிங் பண்ணிட்டு போட் நெக்னால எப்போயுமே என்ன பண்ணுவோம், ஆம்கோல் ஸ்கேலை இங்கேயும் இங்கேயும் இப்படி படுற மாதிரி கரெக்டாக 3லேயும் படுற மாதிரி போகலாம். போட் நெக்கை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் வீதியாக வரன்றதுக்காக இந்த ஆம்கோல் ஸ்கேல் நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வளைவு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் கொஞ்சம் படிஞ்சு வர்ற மாதிரி போடணும். எப்படி சொல்கிறேன்னு புரியுதுங்களா? 1 இன்ச் இங்கே தான் டச் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு 1 இன்ச் டச் ஆகுது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேம். மற்றபடி ரொம்ப மேலே வந்து இடிச்சிருக்க வேணாம், ஓரளவுக்கு நல்லா வீதியாக போட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியுதா, எல்லா பக்கமே இடிச்சிருக்கு. ஸோ இதை நான் வளைச்சி விட்டுடுறேன். இப்படி வளைச்சி விட்டு ஓப்பன் பண்ணும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா பெருசாக வந்து ஒரு போட் நெக் கிடைக்கும். இதை நம்ம எப்படி எடுப்போம் அப்படின்னா ஆக்சுவலாக இப்போ என்ன பண்ணுவோம், இங்கனக்குள்ளே மட்டும் இதை கட் பண்ணி எடுத்துருவோமா, மிச்சம் எல்லாத்தையுமே நம்ம நார்மலாக கட் பண்ணி எடுப்போம். அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். போட் நெக் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் மேம். இந்த டெப்த்து மட்டும் தான் உங்களுக்கு முக்கியம். 2.5 வைக்கிறீங்க, 3லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 3ஆ 3.5ஆ 3.5ஆ, இவ்வளோ தான் உங்கள் வித்தியாசம். மற்றபடி இது உங்களோட அகலத்தை பொறுத்தது. இல்லை இது இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லா நல்லா விரிஞ்சு வரணும், நல்லா போட்டு மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இங்கேயுமே 3 இன்ச்சஸ் வச்சுக்கலாம். எனக்கு வந்து நெக்கு ரொம்ப சின்னதாக இருக்கனால எப்போவுமே 2 தான் வைப்பேன். இல்லை அப்படின்னா இதை ஒரு அரை இன்ச்சு கூட்டி ஆம்கோலாம் அங்கிட்டு தள்ளி கொண்டு போகணும். ஆம்கோலம் இங்கே அரை இன்ச்சு கூட்டினா இங்கே அரை இன்ச் தள்ளி போகணும். ஸோ அந்த கன்ஃபியூஷன்லாம் வேணாம், நீங்கள் நார்மலாக இப்படியே போடுங்க. இது எப்பவும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நார்மலாக எப்பவும் போல் எங்கே நான் மார்க் பண்ணியிருக்கீங்களோ அங்கே நான் மட்டும் கட் பண்ணி எடுங்க.
நல்லா சிசரை ஓப்பன் பண்ணிவிட்டு வெட்டுங்க மேம் எப்போயுமே வளைவுகளில். அப்போ தான் அந்த ஆம்கோல் கர்வ்லாம் நமக்கு நல்லா வரும். அவ்வளோதான். இப்போ நான் வந்து இப்போ எனக்கு தேவையான போட் நெக்கை வெட்ட போகிறேன். எங்கே நான் மார்க் பண்ணியிருக்கேன்? இங்கே தானே மார்க் பண்ணியிருக்கேன். சிசரை முன்னாடியே சொன்ன மாதிரி நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு முன்னாடி இதுக்கு வித்தியாசம் தெரியும். நல்லா வளைச்சு நான் விடலை, லேசாக வந்து ஆம்கோல் ஸ்கேலாக நகட்டி தான் நான் வெட்டியிருக்கேன். அப்போ தான் அந்த போட் மாதிரி நமக்கு நல்லா கிடைக்கும். அப்படியே கட் பண்ணி அவ்வளோதான். ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான போட் நெக் கிடச்சிரும். இதான் நமக்கு தேவையான போட் நெக். உங்களுக்கு தெரியுதா? எனக்கு வந்து கழுத்து ரொம்ப ஒரு சின்ன கழுத்து, மொத்தமாக இவ்வளோ தான் இருக்கும். ஸோ ரொம்ப சின்னதாக வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் நல்லா டெப்த்தாக அகலமாக வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அகலமாக வச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாகவே இவ்வளோ தான். இந்த தான் போட் நெக்கு. எனக்கு இதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போட்டு காமிங்க. இப்படி போட் நெக் பேட்டர்ன் போட்ட பிறகு இதை எப்படி நம்ம வந்து உள்ள பல்லக்குக்கு ரெடி பண்ணலான்றதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.